ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாக இருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். வாங்கள், இப்பொழுது தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் முழுவதையும் நாம் கேட்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்க சிறையிருப்புகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், பிரிவினைகள், கோபம், வைராக்கியம், ஒரே ஒரு வாழ்க்கை, தேவனுக்கென்று வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். இப்பொழுது தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் முழுவதையும் நாம் பொறுமையாக கேட்போம். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோத்திரம் ஏசையா. இன்றைய தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் முழுமையாக பார்த்த உங்களை தேவன் கண்டிப்பாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். நாம் அனுதினமும் தேவ சமூகத்தில் அநேக விண்ணப்பங்களை செலுத்தி கொண்டே இருக்கிறோம். பதில் வரவில்லை என்று நாம் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோம். தேவன் நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதென்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அதன்படி ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தினமும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், பைபிள் வாசிங்கள், தேவ சமூகத்தில் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி தேவனை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் தேவனை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த உங்கள் விண்ணப்பங்கள் எல்லாம் தேவன் பூர்த்தி செய்வார். இன்றைய தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்களை தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் ஆமைன் என்று பதிவு பண்ணுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் சிறையிருப்புகளிலிருந்து விடுதலை தருவார். Thank you friends, God bless you.